நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளால் அதை இடித்து போடுகிறாள் நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான் தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான் மூடன் வாயிலே அவன் அகந்தைக்கேற்ற மிலாறுண்டு ஞானவான்களின் உதடுகளோ அவர்களை காப்பாற்றும் எழுதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியங்கள் வெறுமையாயிருக்கும் காளைகளின் பலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு மெய்சாட்சிக்காரன் பொய் சொல்லான் பொய்சாட்சிக்காரனோ பொய்களை ஊதுகிறான் பரியாசக்காரன் ஞானத்தை தேடியும் கண்டுபிடியான் புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும் மூடனுடைய முகத்துக்கு விலகிப்போ அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய் தன் வழியை சிந்தித்துக்கொள்வது விவேகியின் ஞானம் மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனம் மூடர் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள் நீதிமான்களுக்குள்ளே தயை உண்டு இருதயத்தின் கசப்பு இருதயத்துக்கே தெரியும் அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான் துன்மார்க்கருடைய வீடு அழியும் செம்மையானவர்களுடைய கூடாரமோ செழிக்கும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு அதன் முடிவோ மரண வழிகள் நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம் பின்வாங்கும் உள்ளவன் தன் வழிகளையிலேயும் நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தியடைவான் பேதையானவன் எந்த வார்த்தையும் நம்புவான் விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாய் இருக்கிறான் ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான் மதீனனோ துணிகரமாய் இருக்கிறான் முற்கோபி மதிக்கேட்டை செய்வான் துர்ச்சிந்தனைக்காரன் வெறுக்கப்படுவான் பேதையர் புத்தீனனை சுகந்தரிக்கிறார்கள் விவேகிகளோ அறிவினால் முடிசூட்டப்படுகிறார்கள் தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்கர் நீதிமான்கள் வாசற்படிகளிலும் குனிவதுண்டு தரித்திரன் தனக்கடத்தவனாலும் பகைக்கப்படுகிறான் ஐஸ்ரவானுக்கோ அநேக உண்டு பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியம் அடைவான் தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும் ஞானிகளுக்கு முடி அவர்கள் செல்வம் மூடரின் மதியினம் மூடத்தனமே மெய்சாட்சி சொல்லுகிறவன் உயிர்களை ரட்சிக்கிறான் வஞ்சனைக்காரனோ பொய்களை ஊதுகிறான் அர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திடநம்பிக்கை உண்டு அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் ஜன திரச்சி ராஜாவின் உள்ளவன் மகா புத்திமான்பியோ புத்தியினத்தை விளங்க பண்ணுகிறான் சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன் பொறாமையோ எலும்புருக்கி தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான் துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரிக் கொள்ளப்படுவான் நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன் புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும் மதியினரிடத்தில் உள்ளதோ வெளிப்படும் நீதி ஜனத்தை உயர்த்தும் பாவமோ எந்த ஜனத்துக்கும் நிகழ்ச்சி ராஜாவின் தயை விவேகமுள்ள பணிவிடைக்காரன் மேல் இருக்கும் அவனுடைய கோபமோ லட்சையை உண்டாக்குகிறவன் மேல் இருக்கும் ஆமேன்